ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம palakkeerai பொரியல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது செய்ய நான் palakkeerai அரிஞ்சு அலசி எடுத்து வச்சுருக்கேன். பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், அஞ்சாறு வெள்ளை பூண்டு, தேங்காய் துருவினது. இப்போ அடுப்பில் நம்ம கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம உளுத்தம் பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து நல்லா செவந்து வரணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் உளுந்து ஆட் பண்ணுங்கள். உளுந்து செவந்ததும் நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்து நம்ம சீரகம் ஆட் பண்ணுறோம். சீரகமுமே நல்லா பொரிஞ்சாதான் மணமாக இருக்கும். சீரகம் பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருந்த வெள்ளை பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லாவே வதங்கட்டும், கண்ணாடி பதம் வரட்டும். அடுத்து நம்ம அதில் நறுக்கி வச்சுருந்த palakkeeraiயை ஆட் பண்ணுறோம். palakkeeraiக்கு எப்போவுமே உப்பு வந்து கம்மியாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா அதை கலந்து விட்டுறணும். ரெண்டு நிமிஷத்துலேயே கீரை நல்லா வதங்கி வந்துடும். கீரை நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், இந்த இந்த பதத்தில் அது இருக்கணும். கீரை நல்லா வதங்கினதும் நம்ம துருவி வச்சுருந்த தேங்காய் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி அதோடு கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான palakkeerai ரொம்ப சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.